இப்ப நீங்க செஞ்சதுக்கெல்லாம் நான் பதிலுக்கு எதுவுமே செய்யலையா? உங்களுக்கும் உமாவுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க. இப்ப நான் அதை நல்லபடியா நடத்தி வச்சிருக்கேன். அப்புறம் என்ன சொன்னீங்க? லக்ஷ்மி அம்மா நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என்ன பாத்துக்கிட்டாங்கன்னு, கரெக்ட்? லக்ஷ்மி அம்மா என்ன அவங்க வீட்டுல வச்சு சாப்பாடு போட்டு கவனிச்சாங்க. ஆனா எதுக்கு? அவங்க பேத்திய கார் ஆக்சிடென்ட்ல இருந்து காப்பாத்துறதுக்காக போய் எனக்கு தலையில அடிபட்டுச்சு. அதுக்கு பதிலாதான் அவங்க என்ன பாத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க பேத்தி உயிரோடு இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே நான் தான். இல்லன்னு சொல்ல சொல்லுங்க. என்னை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. என் வாழ்க்கை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். எல்லாரும் அவங்க அவங்க வாழ்க்கையை பாத்துட்டு போங்க. எனக்கு யாரும் வேண்டாம்னு சொல்லிதான் நான் எப்பவும் தனியா போயிட்டேன். தேவையில்லாம என்ன இங்க கூட்டிட்டு வந்து எனக்கு கல்யாணம் அது இதுன்னு சொல்லி ஏன் என் உயிரை வாங்குறீங்க?
சரி சரி சரி, இங்க பாரு பாரு, இந்த வேண்டாத பேச்செல்லாம் விட்டுருவோம். கடைசியா நீ இப்ப என்ன சொல்ல வர? ஏ, நீ என்ன சொல்ல வர்றது உனக்கு ஒண்ணும் தெரியாது.
நான்
நான் சொல்றேன் நான் சொல்றேன் உன் தாய் மாமங்கிற உரிமையில சொல்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்.
ஏய் மிஸ்டர், நீங்க யார் எனக்கு ஆர்டர் போடுறதுக்கு? ஆ, ஏன் வாழ்க்கையில என்ன நடக்கணும்னு நீங்க யாரும் முடிவு பண்ணக்கூடாது. இந்த பூஜா அவ மனசுல என்ன நினைக்கிறாளோ அது மட்டும் தான் நடக்கும். உண்மையான பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க நீங்க எல்லாரும். அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிற உங்க மத்தியில எனக்கு நிக்கவே பிடிக்கல. இனிமே இந்த இடத்துக்கு நான் வரவும் மாட்டேன். லட்சுமிமா, இவ்வளவு நாள் நீங்க என்ன பாத்துக்கிட்டதுக்கு, உங்க வீட்டுல வச்சு எனக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டதுக்கு, என்னென்னமோ செஞ்சு என்ன கவனிச்சிட்டீங்கல்ல, எல்லாத்துக்குமா சேர்த்து எவ்வளவு கணக்குன்னு நீங்க சொல்லுங்க. மொத்தத்தையும் செட்டில் பண்ணிடுறேன்.
பூஜா, என்ன?
கையை விடுங்க. Lala uncle and Madhu sir, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். தயவு செஞ்சு இனிமே இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்லிட்டு மத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிற வேலையை வச்சுக்காதீங்க. இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மரியாதையை தயவு செஞ்சு இனிமேலாவது காப்பாத்திக்கோங்க. உமா, என்ன பைத்தியக்காரின்னு சொன்ன உமா, இனிமே இந்த பைத்தியத்தை பத்தி நீ யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல. தயவு செஞ்சு இனிமே என்னை தேடி வரவும் வராத. எக்காரணத்தை கொண்டு நானும் உன் வீட்டு வாசப்படியை மிதிக்கவே மாட்டேன். பரத், என்னோட தாய் மாமன்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு பிளீஸ் என்னை பார்க்க கூட வராதீங்க. என்கிட்ட பேசவே பேசாதீங்க. மீறி நடந்தது நான் மனுஷியா இருக்க மாட்டேன். சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு வார்த்தை. ம்.